வணக்கம் and welcome to Meenu Samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி cauliflower egg podi mass எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சிட்டோம். கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் பொரு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிட்டோம். ஒரு ரெண்டு பல்லாரி, சின்ன சிறுசாக இருந்தால் ரெண்டு பல்லாரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நம்ம இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிடலாம். இது நல்லா வதங்கின உடனே இதில் கொஞ்சோண்டு கொஞ்சம் கருவேப்பில் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டோம். கருவேப்பில், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு வதக்கு, நல்லா லைட்டாக ப்ரௌன் கலர் வர அளவுக்கு மட்டும் வதக்கிட்டு அப்புறமா இதில் நம்ம cauliflower சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை நான் வந்து புட்டரிப்பில் வச்சு சீசி இருக்கேன். இந்த மாதிரி சீசிக்கிட்டு நம்ம சேர்க்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புது ரெசிபியாகவும் இருக்கும். புது யாருமே செய்யாத ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே வந்து காலிஃப்ளவரை வெந்நீரில் போட்டுட்டு அதை எடுத்து கொஞ்சம் உலர்த்திட்டு இந்த மாதிரி புட்டரிப்பில் வச்சு சீசிட்டோம். இப்போ நம்ம இதை எடுத்து இதோட நம்ம ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாவோட ஆட் பண்ணி நல்ல ஒரு வதக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், இது காலிஃப்ளவரில் தான் பண்ணிங்களா அப்படிங்கிற மாதிரி கூட கேட்பாங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ cauliflower நல்லா இந்த மாதிரி வதங்கிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம். இப்போ ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா இதில் மேலே வந்து அப்படி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் வந்து நல்லா தாராளமாக சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு இந்த cauliflower, முட்டை எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்ல ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு டூ மினிட்ஸ் விட்டுடலாம். விட்டதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவு கரம் மசால் மட்டும் கரம் மசால் தூள் மட்டும் சேர்த்துட்டு ஒரு கலர் கலரிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட cauliflower egg podi mass சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டோம். cauliflower பொடி மாஸ் வந்து நல்லாவே ரெடி ஆகிருக்கு. நல்லா வெந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா நம்ம வந்து ஒரு காரக்குழம்பு எது எந்த குழம்பு வச்சாலும் இதை வந்து சைடிஷாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.